முதலாவது இப்படி சொல்றேன், ஒரு மனிதன் இந்த பூமியில் உயர்ந்து, கர்த்தருக்குள் உயர்ந்து இந்த பூமியில் வாழுகிற வாழ்க்கையில் கர்த்தர் நினைத்த லட்சியக்கரையின் மகத்துவத்தில் அவன் நிக்கணும்னா, நம்பர் ஒன் இப்படி சொல்லலாம், the force of the fear of the Lord. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினுடைய வல்லமை. நிறைய பேர் இன்னைக்கு பயம் அற்று போச்சுங்க. தேவ பயத்துக்கு ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, அது உங்களை ஒரு தூரம் உயர்த்தி விடும். ரெண்டு பேரை பக்கத்துல தட்டி சொல்ல, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேன். நான் நடிக்கணும்னு சொல்லல. பயம் என்பது ஒரு ரெவரன்ஷியல் ஃபியர். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு பதினெட்டில் ஜோசப்பை குறித்து வாசிக்கிறோம். And said unto them the third day, forty-two eighteen of the book of Genesis. Amen. மூன்றாம் நாளிலே யோசேப் அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடே இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள். ஸோ அவன் சொல்றான், நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன் சகோதரர்களே, ஆனா இன்னைக்கு நான் இந்த தூரம் வந்திருக்கேன், நான் காரணம் ஒரு வல்லமை என்னை நடத்துது. அந்த வல்லமை என்னன்னா நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேன். நல்லா கேட்டுக்கோ, கர்த்தருக்கு பயப்படுகிறேன். நான் சொல்றது சும்மா கூனி குறுகி சும்மா நடிக்கிறதெல்லாம் நான் சொல்லுங்க. உண்மையான ஒரு தெய்வீக பயம் இருந்தா அது உங்களை உயர்த்தும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒரு மனிதனை உயர்த்தும். ஆமென். சோ நம்முடைய பிரேக் த்ரூ, நம்முடைய வெற்றிக்கு அவர் சொல்றார், ஐ ஃபியர் காட் அப்படின்றார். அந்த தேவனுக்கு பயந்த அந்த பயத்தினுடைய ரிசல்ட் என்னன்னா, கர்த்தர் என்னை வெற்றியில வச்சிருக்கிறார். ஆமென். ஒரு சிறை கைதியாக நீண்டதொரு காலம் துன்பங்கள் வழியாக வந்து இப்ப பரமோனின் அரண்மனையில் இருக்கிறாரு. சகோதரர்லாம் வருகிறார்கள். அவர் சொல்றார், நான் இந்த நானாக உயர்ந்திருந்ததுக்கு காரணம் நான் கர்த்தருக்கு பயந்தவனாய். எல்லாம் வரல பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் என்ன செய்கிறாராம்? ஆசீர்வதிக்கார். The fear of the Lord was found in the heart of Joseph. இப்படி சொல்றேன், கர்த்தர் அவனை, ஆண்டவர் உங்களை செலக்ட் பண்ணும்போது யாரும் உங்களை எலெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. கர்த்தருடைய பயம் யோசேப்பை உயர்த்தியது. இன்னொரு எக்ஸாம்பிள் பைபிளை காட்டுறேன். பக்க சொல்ல, அவருக்கு பயப்படுகிறேன். யோபு ஒன்றாம் அதிகாரத்தினுடைய ஏழு எட்டு ஒன்பதில் வாசிக்கிறேன். Job one seven through nine. And the Lord answered unto Satan, சாத்தானை பார்த்து கர்த்தர் சொன்னார், whence comest thou? எங்கிருந்து நீ வந்தாய்? Then Satan answered the Lord, Satan, சாத்தான் தேவனுக்கு பிரதியுத்தரமாக and said, from going to and from the, நான் பூமியை சுற்றி திரியிறேன், and from walking up and down in it, அதில் கீழும் மேலும் நடக்கும்போது, and the Lord said unto Satan, hast thou considered my servant Job? என் தாசனாகிய யோபின் மேல் நீ கண்ணை வைத்தாயோ? சொல்றார், and there is none like him in the earth. அவரை போல் இந்த பூமியில யாருமே இல்ல. அடுத்த வார்த்தைக்காரங்க, யோசேப் யோபு சீமானாக உயர்ந்து பிரேக் த்ரூல வெற்றியில வாழ்ந்தாரு. கடவுள் என்ன சொன்னார் பாருங்க, there is no one like him in the earth. அவனை போல் இந்த பூமியில யாரும் இல்ல.
A perfect, உத்தமனானவன், உண்மையானவன், and one that feareth God. அவன் என்ன செய்ய, தேவனுக்கு பயப்படுகிறவனா இருக்கிறான். நான் இப்படி சொல்ல போறேங்க, தேவனுக்கு பயந்தவனா யோபு இருந்தத சாத்தான் கூட அறிந்து, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் சொல்றார், அவனை மாதிரி எனக்கு பயந்தவன் யாருமே இல்ல, அதனால தான் அங்க கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சார். இப்படி சொல்லட்டுமா, ஒரு காலம் வந்து எல்லாமே அழிந்து போன போதிலும் மீண்டும் அவனுக்கு எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்தாருங்க. காரணம் இப்படி சொல்ல போறேன், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை கர்த்தர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். Job feared God. Amen. யோபு தேவனுக்கு பயந்தான். ஆண்டவர் யோபை பத்தி டெஸ்டிஃபை பண்றாரு, he feared the Lord. சாத்தான் யோபை குறித்து சாட்சி சொல்றார், அவன் தேவனுக்கு பயம்தான். ஆமென். சோ தேவ பயம் ரொம்ப விசிபிளா இருந்துச்சு. யோபு தேவனுக்கு பயந்து வாழ்வது விசிபிளா இருந்ததுனால அவனுடைய வெற்றி என்வியபிளா இருந்துச்சு. ஆமென் சொல்ல மாட்டீங்க. இப்படி சொல் தமிழாக்கத்தை சொல்றேன். தேவனுக்கு பயப்படுவத யோபின் வாழ்க்கையில காணக்கூடிய காணக்கூடியதா இருந்ததுனால அவனுடைய செழுமையும் எல்லாரும் காணக்கூடியதா இருந்துச்சுங்க. தேவனுக்கு பயந்து வாழ்ந்து பாருங்களேன், யாரை கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா சொல்ல மாட்டீங்க. ஆமென். நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், இந்த நாள் தொடங்கி இந்த வருஷத்தினுடைய பல மாதங்களுடைய பல சவால்களை சந்தித்து போகிற உங்க வாழ்க்கையில நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு வித்தியாசமான ஒரு ரெவரன்ஷியல் தெய்வீக பயத்தை கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. இன்னொரு பைபிள் ஒருத்தர் காட்டுறேன், அவர் தானியேல். ஆமென். தானியேல் ஒன்று எட்டில் இப்படி வாசிக்கிறோம். One eight of the book of Daniel. But Daniel purposed in his heart that he would not defile himself with the portion of the king's meat, nor with the wine which he drank. Therefore he requested of the prince of the eunuchs that he might not defile himself. ஆறாம் அதிகாரத்தின் இருபத்தெட்டு வரும்போது பைபிள் சொல்லுது, so this Daniel prospered in the reign of Darius and in the reign of Cyrus the Persian. என்ன பாஸ்டர் சொல்றீங்க? தானியேலு ராஜாவினுடைய இறைச்சியும் பானங்களும் குடிபானங்கள் எல்லாம் பார்த்துட்டு அது எதுக்குமே சரியாமல் தன்னைத்தானே காத்து நின்றதற்கு காரணம் தானியேல் கர்த்தருக்கு பயப்படுகிறவனா இருந்தான். ரிசல்ட் சொல்லட்டுமாங்க, கர்த்தருக்கு பயந்த தானியேல் தரியோனுடைய காலத்திலும் சைரசனுடைய காலத்திலும் தானியேல் செழித்தே கொண்டிருந்தான். இவ பக்கத்துல ஒருத்தர் தட்டி, நீ கடவுளுக்கு பயந்தே வாழ்ந்தினா கடவுள் உன்னை நல்லா தான் வச்சு பாருங்க. எவ்வளோ உபத்திரவங்கள், சிங்கக்கெபி தொடங்கி ஆயிரம் பிரச்சனைகள் தாவீதுக்கு வந்தும் தானியேலுக்கு வந்தும் கர்த்தர் தானியேலை கைவிடாம, என்ன சொல்லட்டுமாங்க, சரித்திரத்தை ஷார்ட்டா சொல்லிட்டு போறேன். அறுபத்தஞ்சு ஆண்டுகளில் அறுபத்தஞ்சு ஆண்டுகளில் மூன்று ராஜாக்களுக்கு கீழே தானியேல் என்ற ஒரு மனிதனை யாராலும் கலட்ட முடியாமல் கர்த்தர் அவனை உயரத்திலே வச்சதுக்கு அல்லையிலே சொல்ல மாட்டேன், கர்த்தருக்கு பயப்படுகிறவனாயிருந்தான். ஒரு அல்லையிலே சொல்ல மாட்டீங்களா? ஆமென். இன்னைக்கு ஜெபிக்கிறேன், கடவுளுடைய பயம் நம்ம எல்லாருக்கும் இருப்பதாக. ஆமென். தெய்வீக பயம் உங்களுக்கு இருக்கும்போது அது ஒன்று, நம்பர் ஒன், உங்களுக்கு அது தேவனுடைய வார்த்தையின் வெளிப்பாடுகளை கொண்டு வரும். ஆமென். சங்கீதம் இருபத்தஞ்சு பதினாலு, twenty five fourteen of the book of Psalms, இப்படி வாசிக்கிறோம். The secret of the Lord is with them that fear him. twenty-five fourteen Psalms, சங்கீதம் இருபத்தஞ்சு பதினாலு. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயப்படுகிறவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். யார் கர்த்தருக்கு உண்மையா பயப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வேதத்தினுடைய ஆழமான சத்தியங்களை கர்த்தர் வெளிப்படுத்துவார். ரோமர்ல என்ன தெரியுமா சொன்னார்? பதினொன்னு முப்பத்தி மூணு முப்பத்தி ஆறு வரைக்கும், உம்முடைய ஞானம் உம்முடைய அறிவு அதன் ஆழங்கள் யாரால் தேடி கண்டுபிடிக்க முடியும்? அப்படின்னா ஆண்டவர் ரொம்ப ஞானமானவர், அவருடைய ரகசியங்கள் அவருடைய வெளிப்பாடுகள் ரொம்ப ஆழமானவைகள், அதை யாரும் லேசில கண்டுபிடிக்க முடியாதாம். ஆனால் பைபிள் சொல்லுது, ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்தால் கர்த்தர் அவனுக்கு அந்த ரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்துவார். இந்த வருஷம் நான் ஜெபிக்கிறேங்க, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற உங்களுக்கு எவருக்கும் புரியாத வேத வேதத்தினுடைய வெளிப்பாடுகளை கர்த்தர் கற்றுத் தருவாராக. யோபு கர்த்தருக்கு பயந்தான் அப்படின்னு நம்ம வாசித்தோம். யோபு இருபத்தொன்பது நான்கு வரும்போது பைபிள் இப்படி சொல்லுகிறது, as was in the days of my youth. இருபத்தொன்பது நான்கு யோபின் புஸ்தகம், தேவனுடைய ரகசிய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. கை எப்படி உயர்த்துங்களா? நீங்க உண்மையா கர்த்தருக்கு பயந்து இந்த சத்திய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீங்கன்னா உங்க கூடாரத்தின் மேல் என்ன இருக்குமா? கர்த்தருடைய ரகசியத்தின் செயல்கள் இருக்குமா? கர்த்தருடைய ரகசியம் ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சா, ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஒரு விஷயத்துக்கு போறீங்க, என்ன செய்யணும்னு தெரியல, அங்க உன் கூடாரத்தின் மேல தேவனுடைய இருதயத்தினுடைய ரகசியத்தின் செயல்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற உண்மையில் இருந்துச்சுன்னா அந்த வழியை கர்த்தர் வெற்றியாய் மாற்றுவார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் ரட்சிக்கப்பட்டோம், ஒண்ணுமே புரியாதவங்களா நீங்க இந்த சபையில் இருந்து விடக்கூடாது. ஆமென். பக்க சொல்லுங்க, நான் ஒரு சராசரி கிறிஸ்தவனா இருக்க விரும்பலங்க. இப்போ வலது கை வச்சு என் கூடாரத்தின் மேல தேவ செயல்களின் ரகசியம் இருந்துட்டே இருப்பதாக. ஆமென். யாருக்குங்க கர்த்தர் ரகசியத்தை சொல்றாராம்? யாருக்கு வெளிப்பாடை கொடுக்கிறாராம்? யாருக்கு வெற்றியை கொடுக்கிறாராம்? யாருக்கு ப்ராஸ்பெரிட்டி கொடுக்கிறாராம்? யாருக்கு செழுமை கொடுக்கிறாராம்? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு. ஹல்லேலூயா.
நீங்க யாரா வேணா இருங்க, ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? பாஸ்டரா இருங்க, அஷரா இருங்க, வாலண்டியரா இருங்க, சும்மா ஒரு சேவகரா இருங்க, நீங்க எதை செஞ்சாலும் அதை எது நிமித்தம் செய்யணும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தால. நான் மீண்டும் சொல்றேன், நடிப்பதல்ல, ஏதோ ஒரு வேஷம் அல்லங்க, உண்மையான ஒரு தெய்வீக பயம். அவருடைய வார்த்தைக்கு கொடுக்கிற கனம், அவர் ஆராதனையில் அவருக்கு கொடுக்கிற கனம், அதுல நீங்க வளர்ந்துட்டே இருந்தீங்கன்னா அவருடைய ரகசிய செயல்களும் கூடாரத்தின் மேல் இருக்கும். நீங்க தத்தளிக்க மாட்டீங்க. The fear of the Lord brings breakthrough in your life.